பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே காலை வணக்கத்தையும் வாழ்த்துதலையும் தெரிவித்துக் கொள்ளுகிறேன். கர்த்தருடைய கிருபை நம் அனைவரோடு கூட இருப்பதாக. இந்த நாளின் காலை வேளையிலும் கர்த்தர் நமக்கு தருகிற வேத வார்த்தை அப்போஸ்தலர் நடபடிகள் பத்தாவது அதிகாரம் முப்பத்தி ஐந்தாவது வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது. எந்த ஜனத்திலாயினும் அவருக்கு பயந்திருந்து நீதியை செய்கிறவன் எவனோ அவருக்கு உகந்தவன் என்று நிச்சயமாய் அறிந்திருக்கிறேன் என்று சொல்லி வேதம் நமக்கு கூறுகிறது. ஆம், எனக்கு அருமையானவர்களே, இந்த காலை வேளையிலே கர்த்தர் இவ்விதமாய் சொல்லுகிறார், எந்த ஜனத்திலாயினும் அவருக்கு பயந்து நீதியை செய்கிறவன் அவருக்கு உகந்தவன். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தேவனுடைய திருச்சபையே, இன்றைக்கு கர்த்தருக்கு பிரியமாய் இருக்கிற ஒரு மனிதனை குறித்து நான் உங்களோடு கூட பேச விரும்புகிறேன். தேவனுக்கு பிரியமாய் இருக்கிற ஒரு மனிதனை தேவன் எப்படி நடத்துகிறார் என்பதை நான் உங்களுக்கு நான் காட்டித்தர விரும்புகிறேன். அப்போஸ்தலர் நடபடிகள் பத்தாவது அதிகாரத்திலே கொர்நேலியு என்று சொல்லுகிற ஒரு மனிதனை குறித்து சொல்லப்படுகிறது. யார் இவன் என்று சொல்லி நாம் வேதாகமத்தை பார்க்கிற பொழுது, இவன் இதோ யூதர்களை சார்ந்தவன் அல்ல, அல்லாவிட்டால் யூத சோதரம் மனிதன் அல்ல, மாறாய் இவன் ஒரு புறஜாதியான். யூதர்களுடைய எண்ணம் என்ன? புறஜாதிகளோடு கூட கர்த்தர் கலவ மாட்டார், புறஜாதிகளை கர்த்தர் நேசிக்க மாட்டார் என்பது யூதர்களுடைய எண்ணம். ஆனால் இந்த கொர்நேலியு என்ன செய்தார்? இவர் இந்த கொர்நேலியு தேவனுக்கு பயந்தவனாயிருந்தார், மிகுந்த தான தர்மங்களை செய்து கொண்டிருந்தார், எப்பொழுதும் தேவனை நோக்கி ஜெபித்து கொண்டே இருந்தார். இப்படி ஜெபித்து கொண்டிருக்கிற பொழுது ஒரு நாள் பகலில் ஏறக்குறைய ஒரு ஒன்பதாம் மணி நேரத்திலே ஒரு தேவதூதன் தன்னிடத்தில் வரவும் பேதுருவை அழைக்கவும் அவர் சோதரன் தரிசனம் கண்டு பேதுருவை அழைப்பதற்காய் ஆள் அனுப்புகிறார். இந்த சூழ்நிலையிலே பேதுரு ஜெபித்து கொண்டிருக்கிறார். அவருக்கு பசியா இருந்தது. எனவே அவருக்கு சாப்பிடுவதற்காய் ஆகாரங்களை தயாரித்துக் கொண்டிருக்கிற பொழுது பேதுரு ஒரு தரிசனத்தை காண்கிறார். இதோ துப்பட்டியை போல ஒன்று வானத்திலிருந்து இறக்கப்பட்டதும் அதிலே பூமியில் உள்ள சகல நாட்டு மிருகங்களும் காட்டு மிருகங்களும் இருந்ததும் அல்லாமலும் பேதுருவே எழுந்து அடித்து புசி என்று சொல்லுகிற ஒரு வார்த்தை கேட்கப்படுகிறது. இது ஒரு மூன்று தரம் இந்த வார்த்தை பேதுருக்கு உண்டாகிறது. இதை குறித்து பேதுரு யோசித்துக் கொண்டிருக்கும் பொழுது அந்த துப்பட்டி மீண்டுமாய் சோதர வானத்துக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது பேதுரு ஏன் இந்த தரிசனம் இந்த தரிசனத்தை குறித்து சிந்தித்துக் கொண்டிருந்த பொழுது இந்த கொர்நேலியுவால் அனுப்பப்பட்ட அந்த மனுஷர்கள் அந்த பேதுரு இருந்த அந்த வீட்டுடைய வாசல்ல வந்து நிற்கிறார்கள். சீமோன் என்கிற மறுபேர் கொண்ட பேதுருவை அவர்கள் தேடுகிறார்கள். அப்பொழுது பேதுருவுக்கு பரிசுத்தாவியானவரால் மீண்டும் வார்த்தை உண்டாகிறது, நீ எழுந்து ஒன்றுக்கும் சந்தேகப்படாமல் நீர் அவர்களோடு கூட போ என்று சொல்லுகிற வார்த்தை வருகிறது. அப்பொழுது பேதுரு வந்து அவர்களை விசாரித்து அவர்களோடு கூட மறுநாள் சோதரம் இந்த கொர்நேலியு இருந்த வீட்டிற்கு அல்லாவிட்டா கொர்நேலியு இருந்த இடத்திற்கு வந்த பொழுது இந்த கொர்நேலியு அவரோடு கூட சேர்ந்து சில மனிதர்களை கூட்டிக் கொண்டு காத்து கொண்டிருக்கிறார். இவர் கேட்ட பொழுது சோதரம் அவர் தேவன் தன்னிடத்தில் வந்ததையும் தனக்கு தரிசனம் கொடுத்ததையும் சொல்லுகிறார். இவர் இயேசுவை குறித்து அவர்களுக்கு சொல்ல ஆரம்பிக்கும் போதே சோதரம் கேட்டுக்கொண்டிருந்த அத்தனை பேர் மேலும் பரிசுத்த ஆவியானவர் பொழிந்தருளப்பட்டார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ ஜனமே, இந்த பரிசுத்த ஆவியானவர் பொழிந்தருளதை பார்த்துதான் பேதுரு இவ்விதமாய் சொல்கிறார், எந்த ஜனத்திலாகிலும் அவருடைய நீதியை செய்கிறவன் அவருக்கு உகந்தவன். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு தேவனுக்கு உகந்தவர்களாய் நாம் இருக்க வேண்டும் என்று எண்ணுகிற நாம் தேவனுடைய நீதியை செய்கிறோமா என்பதை சற்று நாம் திரும்பி பார்க்க வேண்டியது அவசியமாயிருக்கிறது. ஒருவேளை நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்று அழைக்கப்படுகிறோம். சிலரை தேவனுக்கு உகந்தவர்கள் அல்ல, தேவனோடு கூட இவர்கள் நடக்க மாட்டார்கள் என்று சொல்லுகிறவர்கள் தேவ நீதியை பெற்று தேவனுக்கு உகந்தவர்களாய் மாறிவிடுகிறார்கள். நாம் நீதியை செய்கிறோமா? தேவ நீதி நம்மால் நடத்தப்படுகிறதா என்பதை ஒரு நிமிடம் நம்முடைய மனதிலே நிறுத்தி நாம் ஜெபித்து கடந்து செல்லாமா? ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிற எங்க நல்ல தகப்பனே, இந்த நல்ல வேளைக்காய் நன்றியோடு துதிக்கிறோம். ஆம் ஆண்டவரே, நாங்கள் உம்முடைய நீதியை செய்து உமக்கு உகந்தவர்களாய் இருக்கும்படியாய் கர்த்தர் எங்களோடு கூட இரும் ஆண்டவரே. இந்த கொர்நேலியு உம்முடைய நீதியை செய்தார் ஆண்டவரே. அப்பா சோதரம், புறஜாதியானாய் இருந்தோம், உமக்கு உகந்தவனாய் மாறின கொர்நேலியுவை போல நாங்களும் ஆண்டவரே உமக்கு உகந்தவர்களாய் மாறி என் தேவனுடைய கிருபையை பெற்றுக்கொள்ளுகிற கிருபை ஆண்டவரே எங்கள் ஒவ்வொருவருக்கும் உண்டாயிருக்க கர்த்தர் உதவி செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். நீர் மாத்திரம் எங்களோடு கூட வாரும். தொடர்ந்து கர்த்தர் பலப்படுத்தும், கிருபையினால் சூழ்ந்து கொள்ளும், வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவன நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.